இது வந்து lakegeneva museum. இங்கே வந்து 1831ஆம் ஆண்டு pottawatomie அப்படிங்கிற பூர்வகுடி இந்தியர்கள் எப்படி வசித்தாங்க அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு பகுதி. இது வந்து பார்த்திங்கன்னா pottawatomie வந்து lakegeneva wisconsin மாநிலத்தில் வந்து வசிச்சுட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து குடிசை. wisconsin வந்து குளிர் நிரம்பிய பகுதி. ஸோ இங்கே வந்து குடிசையில் வந்து எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னா, இது வந்து நல்லா இதில் ஒரு வகை புல்லில் வந்து செய்யப்பட்ட குடிசை. இதில் வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும். இதில் இல்லை, பட் இது நடுவில் வந்து ஃபர்னா மிருகத்தோட தோல் பாருங்கள், அந்த செவுத்துல தொங்குது இல்லையா, அந்த மாதிரி இது நல்லா பீவர் மாதிரி அனிமல்ஸோட தோலை வச்சு குடிசை இது பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து அவ்வளோ ஈஸியாக குளிர் காற்று வந்து உள்ளே வந்து வராது. அப்புறம் வந்து தரையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஹாட்டாக தான் இருக்கும் குளிர் காலத்தில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உள்ள இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, அந்த ஹாட் ஸ்டோன்ஸ் வந்து வச்சு தரையை வந்து சூடு பண்ணிடுவாங்க. அதனால் குளிர் காலத்தில் வந்து எளிதில் வசிக்க முடியும். இவங்க வந்து pottawatomie Indians வந்து சீடர் அப்படிங்கிற மரம் வந்துருக்கு. அந்த சீடர் மரம் வந்து அவங்க நம்பிக்கை என்னென்னா, ஒவ்வொரு சீடர் மரமும் வந்து ஒவ்வொரு செத்துப்போன ஒரு பூர்வகுடி அங்கே வந்து அவங்கள புதைச்சி அது மேலே ஒரு மரத்தை நட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு நம்புவாங்க. அதனால் சீடர் மரத்தை வந்து வெட்டினோம்னா ஒரு மனிதனை இரண்டாவது முறை கொல்வது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நம்பிக்கை. இவங்களுக்கு வந்து தீ வந்து மிக மிக புனிதமான விஷயம். ஏன்னா வந்து குளிர் பகுதி, பழைய தொல்குடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தீ வழிபாடு வந்து மிக மிக முக்கியமான விஷயம். அதனால் இந்த தீ வந்து அணைக்காமல் பார்த்துட்ருப்பாங்க. பாரசீகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தீ அணையாமல் இருக்கிற அந்த ஜொராஸ்ட்ரிய மதம் வந்து இருக்குது. அவங்களும் தீ அணைக்காமல் பார்த்துக்குவாங்க. ஸோ இவங்ககிட்டே அதே மாதிரி நம்பிக்கை வந்து இருந்திருக்குது. கடவுள் வந்து இவங்க தீயை வந்து படைச்சி இவங்க கூட அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களோட நம்பிக்கை. பெரும்பாலும் வந்து இவங்க வந்து வேட்டைக்குடி, அதனால் வந்து வேட்டையாடுவாங்க. சில சமயம் இந்த கான், மக்காச்சோளம், பூசணி மாதிரி இதையும் வந்து இவங்க வந்து பயிரிடுறது வந்து வழக்கம். இது வந்து அவங்களோட இது குழந்தைய வந்து இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி வச்சு தோளில் வந்து சுமந்துட்டு போகிறது அவங்களுடைய வழக்கம். அவங்க வந்து பறையும் வந்து இருந்திருக்கு. நம்ம ஊரில் வந்து பறை வச்சு நம்ம மியூசிக் பண்ணுறோம்ல, அதே மாதிரி இவங்க வந்து பறை வாசிப்பதும் வந்து இவங்களுடைய வழக்கம். தோளாலான கருவி.
இப்படி 1831ஆம் வருடம் வரைக்கும் இங்கே wisconsin மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. 1836ஆம் வருடம் வந்து இவங்களை வந்து இங்கே வந்த வெள்ளையர்கள் வந்து இவங்களை கான்சஸ்க்கு வந்து நாடு கடத்திட்டாங்க. அங்கே போய் இவங்க மிகவும் துன்பப்பட்டார்கள். அதுதான் வந்து இவர்களுடைய துன்பமான வரலாறு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.